Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு இறங்கின முதல் promo ல ராணவுக்கு டாஸ்க்ல ஒரு விபத்து நடக்குது. அதனால ராணவோட கை ஒடிஞ்சிருக்குது. அவரோட கை சரியாறதுக்கு இன்னும் 3 வாரங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னதா promo எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தானுங்க. இதை பார்த்த உடனே அப்படி என்னப்பா டாஸ்க்கள் நடந்துச்சு, யாரா இருக்கும் ராணவுக்கு இப்படி ஆறதுக்கு காரணம் அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்குள்ள இருந்துச்சு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல அந்த டாஸ்க்கும் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. டாஸ்க பொறுத்தளவுல டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்தே அருண் அவரோட எச்ச வேலையை தொடங்கிட்டாரு. அதே மாதிரி இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல அவனோட சுயரூபத்தை காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு கேவலமான ஒரு போட்டியாளரை பார்த்ததே கிடையாது. இவனுக்கெல்லாம் முதல்லயே எல்லோ கார்டு கொடுத்துருக்கணும். எப்ப முதல் முதல்ல ராணவ கிக் பண்ணானோ அப்பமே அவனுக்கெல்லாம் எல்லோ கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கணும். ரெட் கார்டே கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கணுங்க, எல்லோ கார்டுன்னு சொல்லிட்டேன். அவ்வளவு கேவலமா கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கேமை தொடங்குறான். பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது. அது மட்டும் இல்லாம இவன் பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு மத்தவங்களை ப்ரோவோக் பண்ற மாதிரி டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், சிரிச்சு வெறுப்பேத்துறதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் ஜெஃப்ரி பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி விஷால் வந்து இப்ப காதல் கண்டன் கொடுக்க முடியல, அதனால எச்ச வேலையை அவனும் பார்க்க தொடங்கிட்டான். அப்படி இந்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல வீக்லி டாஸ்கா பழைய சீசன்கள்ல கொடுக்கற மாதிரி நிறைய கல் வரும். அந்த கல்லை பயன்படுத்தி கோட்டைகள் கட்டணும். டாஸ்கோட இறுதியில யாரோட கோட்டை பெருசா இருக்குதோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுலயும் டீமை பிரிக்க சொல்றதே படு கேவலமா இருந்துச்சு. ஆமாங்க, டீம் அப்படிங்கிறது சரிசமமா இருந்தா பரவாயில்ல. Bigg Boss பொறுத்தளவுல மொத்தமா 5 டீம் பிரிங்கப்பா, 3 டீம்ல 3 பேர் இருக்கணும், 2 டீம்ல 2 நபர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுவே ஒரு நியாயமற்ற ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss பொறுத்தளவுல இப்படி சொன்ன உடனே டீமும் பிரிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா, பவித்ரா, விஷால் நாங்க 3 பேரும் ஒரு டீம் அப்படிங்கிற அவங்க சொல்லிடுறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி, அருண், ரஞ்சித் இந்த 3 பேருமே ஒரு டீமா இருக்கிறாங்க. கோவா கேங்க பொறுத்தளவுல அவங்க ஒரு அணியா இருக்கிறாங்க. அதாவது ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த 3 பேருமே ஒரு அணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியா இருக்கிற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா தீபக், முத்துக்குமரன், மஞ்சரி, ராணவ் இந்த 4 பேருமே டீம் பிரிக்காம இருக்கிறாங்க. இந்த இடத்துல விஷால் வந்து நாங்கெல்லாம் டீம் பிரிச்சாச்சு, உங்களோட டீமை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா நானு தீபக் ராணவ்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. நீங்க 3 பேர் ஒரு அணியா இருந்தா உங்களெல்லாம் தோக்கடிக்கவே முடியாது, அதனால உங்க டீமை பிரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மறுபடியும் பேச்சுவார்த்தைகள் போகுது. இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல ராணவ்ட்ட போய் பேசுறான். லே நீ மஞ்சரி முத்துவ நம்பாதடா, அவங்க டீம்ல இருக்காதடா, அது ரொம்பவே ஸ்ட்ராங்கான டீம் ஆயிரும், கேம் ஃபேரா இருக்காது, அதனால நீ அந்த டீம்ல இருக்காத அப்படிங்கிற மாதிரி ராணவோட மண்டையை கழுவிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷாலும் அந்த எச்ச வேலையை தான் பாக்குறான். அதாவது முத்துக்குமாரனா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் பல இடங்கள்ல சண்டை போடுவாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கு இடையில நிறைய பிரச்சனைகள் வரும், அந்த நேரம் நீ அவங்க டீம்ல இருந்த அப்படின்னா உனக்கு எதிராகவும் நாங்க பேச வேண்டியிருக்கும், அதனால நீ அவங்க டீம்ல இருக்காத அப்படிங்கிற மாதிரி மண்டையை கழுவுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தீபக், முத்து, மஞ்சரி, ராணவ் இந்த 4 பேரும் பேசுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து பாத்தியாப்பா டீம் பிரிக்க சொல்லும் போது யார் யார் யாரு கூட கூட்டணியா இருக்காங்கன்னு தெரியுதா, அவங்க எப்படி டீம் பிரிச்சிருக்காங்க பாத்தியா, நம்ம யாரையாவது எந்த டீம்லயாவது எடுத்தாங்களா, நம்மளெல்லாம் எந்த டீம்லயும் சேர்க்க மாட்டாங்க, அவனுங்க தேவைக்கு மட்டும்தான் நம்மளை பயன்படுத்துவாங்க, மத்தபடி இந்த Bigg Boss வீட்டுல குரூப்பிசம் இருக்குது அப்படிங்கிறது இந்த டீம் பிரிச்சதுலயே தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. இந்த இடத்துல மட்டும் சொல்லல, நேரடியாவே விஷால்ட்டையும் சொல்றாரு, எப்பா நீங்க டீம் பிரிச்சதுலயே தெரியுதுப்பா யார் யார் யாரு கூட கூட்டணியில விளையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா அவங்கள பொறுத்தளவுல பேச்சுவார்த்தைகள் போகுது. டீமை மொத்தமா கொலாப்ஸ் பண்ணிடுவோம், மாத்தி மாத்தி டீம் பிரிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. அந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு, சரிப்பா நாங்க வேணா இரண்டு இரண்டு பேர் டீமா இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுவும் பேச்சுவார்த்தை முடியல. அதுவும் வேற யாருமே அவங்களோட டீமை விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. அந்த ஒரு இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல நானும் தீபக்கும் ஒரு அணியா இருக்கிறோம், மஞ்சரியும் ராணவும் ஒரு அணியா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்குலாம் வர்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன், தீபக், ராணவ், மஞ்சரி இந்த 4 பேருமே கிட்டத்தட்ட சேர்ந்து விளையாடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மத்தபடி இருக்கிற 3 அணி, அதாவது மத்தபடி இருக்கிற 3 அணிகள்ல இருக்கிற 9 நபர்களும் ஒன்னா விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி ரயான், விஷால், அருண் இந்த 3 பேருமே சேர்ந்து முடிவு பண்ணிடுறாங்க. டாஸ்கும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கன்வேயர் பெல்ட் வழியா தான் கல் வருது. ராணுவ பொறுத்தளவுல கல்லை எடுத்துட்டு வந்து மஞ்சரி கிட்ட கொடுக்குறாரு. அந்த இடத்துல முதல்லயே ஸ்டார்டிங்லயே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல மஞ்சரி கையில இருக்கிற கல்லை புடுங்க தொடங்கிடுறாரு. அது மட்டும் இல்ல, இந்த எச்ச அருணை பொறுத்தளவுல எந்த வேலையும் நேரடியா பாக்குறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு கோழை அப்படின்னே சொல்லலாம். அவனை பொறுத்தளவுல அவன் நிக்கிற இடத்துல நின்னுகிட்டு மஞ்சரியோட கல்லை புடுங்குங்க அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி, ரஞ்சித் இந்த 2 பேரையும் தூண்டி விடுறான். இவங்க 2 பேருமே வந்து மஞ்சரி கிட்ட இருந்து கல்லை புடுங்குறாங்க. இப்படி இந்த 3 அணியும் சேர்ந்து மஞ்சரியை டார்கெட் பண்றாங்க. கல்லெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ராணா வந்து ஜெஃப்ரி கிட்ட போய் கல்ல புடுங்கிறதுக்கு போறாரு. அந்த இடத்துலயும் ஜெஃப்ரிக்கு ஆதரவா விஷால், அருண் இந்த 3 பேருமே ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. ஒண்ணு சேர்றது மட்டும் இல்லங்க, ராணுவ போட்டு புரட்டி எடுக்கிறானுங்க. அடப்பாவிகளா, ஒருத்தனை போட்டு 3 பேர் போட்டு அமுக்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலயும் ஜெஃப்ரி விளையாட்டுலாம் ரொம்பவே முரட்டுத்தனமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல மஞ்சரி வந்து தடுக்கிறதுக்கு வர்றாங்க, ராணுவ காப்பாத்துறதுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து மஞ்சரியை பிளாக் பண்ணதெல்லாம் ரொம்பவே கடுமையா தான் பிளாக் பண்ணாரு. நமக்கு வீடியோல தெரியும் இல்லங்க, பிளாக் பண்ணும்போது கையில இருக்கிற மசில் டைட் ஆறது நமக்கு தெரியும். அப்படி ஜெஃப்ரியை பொறுத்தளவு ரொம்பவே காட்டுத்தனமா கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா விஷாலும் அருணும் முழுக்க முழுக்க ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ராணுவ டார்கெட் பண்றாங்க, போட்டு உருட்டுறாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அருணை பொறுத்தளவுல இப்படிலாம் கேம் ஆட வேண்டாம், நேர்மையா ஆடுவோம், கோட்டையை தானே கிட்ட சொன்னாங்க, நம்ம கல்ல புடிங்கி ஆட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வேஷம் போடுறான். அந்த இடத்துல மஞ்சரி கேக்குறாங்க, லே முதல்ல நீ தான்றா இந்த கல்ல புடுங்கிறதுக்கே வந்த, நீ தானே இவ்வளவு கேவலமான கேமை ஸ்டார்ட் பண்ணது, நீ இப்ப நல்லவ மாதிரி பேசுறியே, கல்ல எடுக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு இந்த புத்தி தோணலையா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த இடத்துலயும் அருண் வந்து இப்பமாவது சொல்றோம்ல, இதை கேட்டு நல்லா விளையாடுவோம் அப்படின்னு சொல்ல வர்றான். வாக்குவாதங்கள் போகுது. ராணுவ பொறுத்தளவுல சரிப்பா நீங்க இப்படி ஆடுறீங்களா, நானும் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜெஃப்ரி புடுங்கிட்டு போன கல்ல எடுக்கிறதுக்கு ராணுவ வந்து முயற்சி பண்றாரு. எல்லா இடங்கள்லயுமே ஜெஃப்ரிக்கு ஆதரவா விஷால், அருண் 2 பேருமே வந்து நிக்கிறாங்க. ராணுவ கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே ரூடா இருந்துச்சுங்க. ஒட்டு மொத்தமா இந்த 3 பேரும் சேர்ந்து ராணுவ டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல பண்ற கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இனி ஒழுங்கா விளையாடுங்க, நேர்மையா ஆடுங்க, அடிபட்டுரும் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இவனெல்லாம் என்ன சொல்ல அப்படிங்கிறதே தெரியலங்க. உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே கலவரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
இனி இந்த கலவரம் எந்த அளவு பெருசாகுது, எப்படி ராணவோட கை ஒடியுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். கண்டிப்பா அதுக்கு காரணம் ஜெஃப்ரி அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவனை பொறுத்தளவுல தள்ளி விட்டதுக்கு அப்புறமாவும் நான் அந்த சைடு தான் தள்ளி விட்டேன், இவன் இந்த சைடு கையை பிடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் பேசியிருந்தான். இந்த எச்ச பொறுக்கிய பொறுத்தளவுல ராணவோட மூஞ்சில குத்திட்டு நான் குத்தவே இல்லை அப்படின்னு பொய் சொன்ன பொறுக்கி தான். இந்த பொறுக்கிய பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பெண்களை தடவுறதுக்காகவே பல வேலைகள் பண்ணிட்டு இருக்கான். ஆமாங்க, அது எப்படின்னு தெரியல. நீங்களே ஜெஃப்ரி படுக்கிறத பாருங்களேன், யாரு மடியிலையும் படுக்க மாட்டாரு, எல்லார் மார்புலையும் தான் படுப்பாரு. இவ்வளவு கேவலமான ஒருத்தன் தப்பாதான் நம்ம கிட்ட பழகுறான்னு தெரியாமையா பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரியல, இல்லன்னா தெரிஞ்சேதான் ஓகே சொல்றாங்களா அப்படிங்கறது நமக்கு புரியாத புதிரா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஜெஃப்ரியை பொறுத்தளவுல படு கேவலமா ஆடிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றது ஒண்ணுதாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் கேமை கெடுக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுலயும் குறிப்பா இந்த விஷால பொறுத்தளவுல ஒரு சேஃப் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லாரையுமே ஒரு அணியா வைக்க வச்சிருக்கான். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு பவித்ரா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, அருண், சௌந்தர்யா, விஷால் இந்த 6 பேருமே ஒரு அணியா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல விஷாலுக்கு சொம்பு தூக்குற ரஞ்சித்துமே அருண் என்ன சொல்றாரோ அதை கேட்டு எதிரணியை டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. இவனுங்களை பொறுத்தளவுல எப்பவுமே நாங்க தற்குறி தாண்டா, எங்களுக்கெல்லாம் சுய புத்தி எல்லாம் கிடையாது, எவன் சொல்றானோ அதை கேட்டுதான் நடந்துப்போம் அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்றதை கேட்டு விஷாலா இருக்கட்டும் ரஞ்சித்தா இருக்கட்டும் இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் தான் பெரிய வெண்ண அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கான். ஆமாங்க, இவனெல்லாம் எப்படிங்க பேச, நீங்களே லைவ் ஸ்ட்ரீம் பாருங்களேன். ஜெஃப்ரியோட ஆட்டிடியூட் எல்லாம் பார்த்தா ராணுவ இடத்துல நம்ம இருந்தோம்னா செவிட சேர்த்து ஒண்ணு கொடுத்துட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்திருப்போம். அவ்வளவு கேவலமா தான் ஜெஃப்ரியோட கேம் பிளே இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரியோட கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணது, அதாவது கல் எடுக்க தொடங்கினதே இந்த டப்பா அருண் தான். ஒரு கலவரத்தை அந்த இடத்துல உண்டு பண்ணிட்டு நான் நல்லவன் நான் யோக்கியன் அப்படிங்கிற மாதிரி நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா விஷால பொறுத்தளவுல ஒரு கேப்டனா நடந்துக்காம ஒரு ரவுடி மாதிரி அருண் கூடயும் ஜெஃப்ரி கூடயும் சேர்ந்து ராணுவ பிளாக் பண்ணிட்டு இருக்கான். பாக்குறதுக்கே படு கேவலமா இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன பொறுத்தளவுல விஜய் சேதுபதி தான். பொம்மை டாஸ்க்லயே இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அந்த இடத்துல ரயானா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் ராணுவ அடிச்சிருக்கானுங்க. இத நார்மலா அட்ரஸ் மட்டும் தான் பண்ணாரு விஜய் சேதுபதி. அந்த நேரத்திலே இவனுக்கு 2 பேருக்கும் எல்லோ கார்டு கொடுத்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனையை பண்றதுக்கு ஜெஃப்ரிக்கு தைரியம் வந்திருக்காது. அதே மாதிரிதான் இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல போன வீக்கெண்ட் டாஸ்கே கெடுத்தான். முத்துக்குமரனை எல்லா இடத்துலயும் டார்கெட் பண்ணான், ட்ரிகர் பண்ணான், ப்ரொவோக் பண்ணான், மார்க் பண்ணான். இவ்வளோ கேவலமான வேலைகள் செஞ்ச அருணுக்கு எதிராக விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பவே இல்லை. டாஸ்க்ல நடந்த பிரச்சனைகளை பத்தி விஜய் சேதுபதி எந்த வார்த்தையும் பேசல. அதனாலதான் இவனுங்களை பொறுத்தளவுல நாங்கெல்லாம் பெரிய வெண்ணையா அப்படிங்கிற மாதிரி கேமை கெடுக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தவனை காயப்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த விஷால், அருண், ஜெஃப்ரி இந்த 3 பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.